எல்லாரும் இன்னைக்கு கோழி பெப்பர் சிக்கன் எப்படி பண்ணுவதுன்னு பார்க்கலாம். இது செய்யறது ரொம்ப ஈஸி. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட ஜீவா Enba krithish சேனல்லேருந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா பெப்பர் சிக்கன் எப்படி செய்வதுன்னு போட்டிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி எடுத்துக்கணும், மஞ்சத்தூள் போட்டுக்கணும் கொஞ்சமாக. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சிக்கன் எடுத்து நல்லா தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். வானல் எடுத்து அடுப்பில் வச்சிடலாம். வானல் நல்லா சூடு ஏறட்டும். வானல் நல்லா சூடு ஏறிடுச்சு.
நாற்பது இருக்கலாம், சமாளிக்கலாம்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கடலை எண்ணெய் ஊற்றுறேன். நீங்கள் என்ன வீட்டில் என்ன எண்ணெய் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. பட்டை, லவங்கம், அன்னாச்சி பூ எல்லாம் போட்டுடலாம். போட்டுட்டு அப்படியே ரெண்டு மூணு ஏலக்காய் அதிலே போட்டுருவோம். நல்லா பொரியட்டும். இப்போ வெட்டி வச்ச பச்சை மிளகா இங்கே பாருங்கள், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகா ஃபஸ்ட்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். அனல் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். நான் பெரிய வெங்காயம் தான் வெட்டி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சின்ன சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கணும். கொஞ்சம் அனல் அதிகமாக வச்சுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போது தக்காளி போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்குவோம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், கல்லுப்பு. நல்லா வதங்கட்டும். நல்லா தக்காளி வதங்கிடுச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போது கறி எடுத்து போடலாம். அதனால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க.
கறி போட்டு நல்லா அந்த மசாலாவோட கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கறி கொட்டி வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு போட்டு நல்லா கறியோட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பெப்பர் கொஞ்சம். நான் பிராய்லர் கோழி தான் எடுத்திருக்கேன். நாட்டுக்கோழிக்கும் இதே ஸ்டெப்பு தான். என்ன, குக்கரில் கறி நல்லா வேக வச்சு விசில் விட்டு இறக்கி இதே மெத்தட்லேயே செய்யுங்க. பெப்பர் சிக்கன் சூப்பராக இருக்கும். அடுத்தது பெப்பர் போட்டுக்கலாம். நான் வீட்டிலே அரை மிளகு வாங்கிட்டு வந்து அரைச்சி பெப்பர் வச்சுருக்கேன். நல்லா காரஞ்சாரமாக இருக்கும். அது கொஞ்சமாக போட்டாலே நல்லா காரம் உரைக்கும். போட்டுக்கணும். உங்கள்கிட்ட சிக்கன் பொடி சிக்கன் பொடி போட்டுக்கலாம். அடுத்தது சிக்கன் பொடி போட்டுக்கலாம். அடுத்தது சிக்கன் பொடி போட்டுக்கலாம். அடுத்தது கரம் மசாலா ஒரு ஸ்பூனு. நான் ஒன்றரை கிலோ கறி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டுவோம். தண்ணி ஊற்ற வேண்டாம். சும்மா அனல் கம்மியாக வச்சிங்கனாவே கறி வேக வேக அதிலே தண்ணி வரும். அந்த அதே போதுமான அளவு. இல்லை தண்ணி கொஞ்சம் ஊற்றணும் அப்படின்னா ஒரு அரை டம்ளர் ஊற்றுங்க, அதிகம் வேண்டாம். நல்லா வேகட்டும். நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா வேகட்டும். அனல் அதிகமாகவே வச்சு நல்லா வேகட்டும். அதை மூடி வைங்க. வெந்தவொடனே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கறி நல்லா வெந்துருச்சு. இப்போது கொஞ்சமாக பெப்பர் போட்டுக்கலாம். பிராய்லர் கோழி பெப்பர் சிக்கன் ரெடி. சுட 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 சாதத்துக்கு நல்லா சூடான சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்டா சளி, இருமல் எல்லாம் பறந்து போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. Enba Krithish channel like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு டிஷ்ஷில் சந்திக்கலாம். பெப்பர் சிக்கன் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.